அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும். இன்றைய தலைப்பு
வாழ்க்கை ஒரு புத்தகம். முதல் பக்கம் பிறப்பு, கடைசி பக்கம் இறப்பு. முதல் பக்கம் பிறப்பு, கடைசி பக்கம் இறப்பு. சிலர் வாழ்க்கை புத்தகத்தை படித்துவிட்டு ஒன்றுமில்லை என்று சொல்லிடுவர். சிலர் வாழ்க்கை புத்தகத்தை முழுதும் படித்துவிட்டு ஒன்றுமில்லை என்று சொல்லிவிடுவர். சிலர் வாழ்க்கை புத்தகத்தை படித்துக்கொண்டே கிழித்தும் விடுவர். சிலர் வாழ்க்கை புத்தகத்தை படித்துக்கொண்டே கிழித்தும் விடுவர். சில பக்கங்கள் தானாய் காணாமல் போகும், கண்டுபிடிக்கவே முடியாது. சில வாழ்க்கை பக்கங்கள் தானாய் காணாமல் போகும், கண்டுபிடிக்கவே முடியாது. பாதி பக்கம் படிக்காமல் கடைசி பக்கத்தை படிப்பவரும் உண்டு. பாதி வாழ்க்கை பக்கம் படிக்காமல் கடைசி பக்கத்தை படிப்பவரும் உண்டு. சில பக்கங்கள் தாண்டினாலும் மீண்டும் மீண்டும் அங்கேயே போகும் மனம். சில வாழ்க்கை பக்கங்கள் தாண்டினாலும் மீண்டும் மீண்டும் அங்கேயே போகும் மனம். யாருக்கும் தெரியாத கருப்பு பக்கங்களும் இருக்கும். இதில் யாருக்கும் தெரியாத கருப்பு பக்கங்களும் இருக்கும். ஆச்சரியம் என்னவென்றால் யாரும் கடைசி பக்கத்தை கிழிக்கவே முடியாது. ஆச்சரியம் என்னவென்றால் யாரும் கடைசி பக்கத்தை கிழிக்கவே முடியாது. கடைசி பக்கம்தான் நம்மை கிழித்து முடித்து வைக்கும். கடைசி பக்கம்தான் நம்மை கிழித்து முடித்து வைக்கும். பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.